السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாவின் சாந்தியும் அவனது கருணையும் நம் உயிரினும் உயிரினான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் உலக முஸ்லிம்கள் எல்லோரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாவினுடைய மாபெரும் கிருபையினால் நான்காவது தராவீஹை தொழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் வழங்கியிருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று தராவிகளிலே ஓதப்பட்ட சூரா சூரத்துன் நிசா. திருமறையிலே அருளப்பட்ட அத்தியாயங்களில் வேறு எந்த அத்தியாயத்திலும் கூறப்படாத முக்கியமான இரண்டு சட்டங்கள் இந்த சூரத்து நிசாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, வாரிசுரிமை சட்டம் பற்றிய தெளிவான வசனம். ஒரு மனிதர் இறந்துவிட்டால் அவருடைய சொத்திலிருந்து யாருக்கு எவ்வளவு பங்கு செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த சூரத்து நிசாவினுடைய வசனங்களின் மூலமாக தெல்ல தெளிவாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறான். மரணித்தவனுடைய தாய்க்கு, தந்தைக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, அவருடைய உறவினர்களுக்கு யாருக்கெல்லாம் சொத்து போக வேண்டும், எவ்வளவு போக வேண்டும் என்கின்ற அனைத்து சட்டத்தையும் வல்ல ரஹ்மான் தெளிவாக இந்த சூறாவிலே இருக்கக்கூடிய பதினோராவது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அதே போல இந்த வசனத்திலே சொல்லப்பட்ட இன்னொரு முக்கியமான சட்டம், திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்ட பெண்கள் யார் என்பதையும் அல்லாஹு தாலா தெளிவாக இந்த சூரத்து நிசாவினுடைய இருபத்தி மூணாவது வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா திருமணத்தை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் திருமணம் செய்ய வேண்டும் என்கின்றதை தூண்டியும் அல்லாஹு தாலா பல வசனங்களை இந்த சூரத்து நிசாவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கிறான். ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கை, ஒரு மனிதன் இறந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவனுடைய வாரிசுரிமை சட்டம் ஆகிய இரண்டு முக்கியமான சட்டங்களை அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டியிருக்கிறான். இது போக நிறைய முக்கியமான விஷயங்கள் இந்த சூறாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லா முஃமின்களுக்கும், அவர் நல்லவராக இருந்தாலும் சரி அவர் தீயவராக இருந்தாலும் சரி, எல்லா முஃமின்களுக்கும் உண்டான ஒரு சுப செய்தியாக அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே தான் ஒரு ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நிச்சயமாக அல்லாஹு தாலா ஷிர்கை மன்னிப்பதில்லை. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பி, அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, அதை தவிர ஷிர்கை தவிர ஏனைய பாவங்கள் அல்லாஹ் நாடியவருக்கு மன்னிப்பான் என்கின்ற அல்லாஹ்வினுடைய பொது மன்னிப்பினுடைய வசனமும் இந்த சூறாவிலே தான் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு மனிதன் அவன் ஈமான் கொண்ட நிலைமையில் மரணித்து விட்டால் அவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அவன் செய்த பாவத்திற்கு த நரகத்தில் தண்டனை அனுபவித்தோ அல்லது அல்லாஹ்வினுடைய கிருபையை கொண்டு அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டோ ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அவர் சொர்க்கத்திற்கு சென்று விடுவார் என்கின்ற சுப செய்தி இந்த சூறாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமனே வணக்க வழிபாடுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் தரக்கூடிய மார்க்கம் அல்ல. மாறாக மனிதனுடைய வாழ்வியல் நடைமுறைக்கும் உகந்த ஒரு மார்க்கம்தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். இபாதத்துகளுக்கு மட்டும் வழிகாட்டுவது அல்ல, மனிதனுடைய ஆதத் என்கின்ற பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கூட குர்ஆன் நமக்கு தெளிவாக வழிகாட்டுகிறது. அதிலே முக்கியமான ஒரு விஷயம், மனிதனுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிலை திருமணத்தினுடைய நிலை. சொல்லப்போனால் இந்த உலகத்தில் மனிதன், அதாவது முதல் முதலிலே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு சொர்க்கத்திலே அவர்கள் உலா வந்த பொழுது மனிதனுக்கு ஏற்பட்ட, மனிதன் படைக்கப்பட்டதற்கு பின்னால் மனிதனுக்கு ஏற்பட்ட முதல் உறவு இந்த திருமணத்தின் மூலமாக ஏற்பட்ட உறவு. அந்த உறவுக்கு பின்னால் தான் மனித குலத்திற்கு தாய், தந்தை, சகோதரன், சகோதரி எல்லா உறவுகளும் வந்தது. மனிதனுக்கு முதல் முதலிலே ஏற்பட்ட உறவு திருமணத்தின் மூலமாக மனைவி என்கின்ற உறவுதான் ஆதி உறவாக மனிதனுக்கு ஏற்படுத்தப்பட்டது. சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே அவர்கள் உலா வந்த பொழுது அவர்கள் தனிமையை உணர்ந்த நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து அகிலத்தின் தாயாரான அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைத்தான். அப்போது திருமணம் என்பது சொர்க்கத்திலேயே ஏற்படுத்தப்பட்ட உறவு. மற்ற மதங்களிலெல்லாம் சொல்லுவாங்க, திருமணம் என்பது சொர்க்கத்திலே நிர்ணயிக்கப்படுகிறது, நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்வார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கின்றது? முதல் முதல் திருமணம் நடந்ததே சொர்க்கத்திலே தான் நடந்தது. அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது உங்கள் மனைவியோடு சொர்க்கத்திலே செல்லுங்கள் என்ற வசனமும் இதற்கு முன்னால் உண்டான சூரா பக்கராவிலே அல்லாஹு தாலா ஆரம்பத்திலே சொல்லி காட்டினான். அப்போ ஆக இந்த திருமணம் என்பது ஒரு இஸ்லாமியனுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதனுடைய கற்பொழுக்கத்தை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவை இரண்டே இரண்டு விஷயங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் வாலிபர்களை பார்த்து, யா மஅஷர ஷபாப், வாலிபர்களின் கூட்டமே, மனிஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களிலே யார் திருமணம் முடிப்பதற்குண்டான அந்த சக்தி, உடல் சார்ந்த பொருளாதார அனைத்து சக்தியையும் பெற்றிருக்கிறாரோ அவர் திருமணம் முடித்து கொள்ளட்டும். திருமணம் முடிப்பதற்குண்டான பொருளாதார வசதிகள் என்ன இல்லை என்றால் அவர் நோன்பு வைத்து கொள்ளட்டும். காரணம், நோன்பு என்பது கேடமையாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அங்கம்தான் திருமணம் பந்தம் என்பது. இந்த உலகத்தில் எந்த ஒரு உறவுக்கும் நாம் ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். அந்த உறவை இன்னொருவரோடு ஒப்பிட்டு நம்மால் சொல்ல முடியும். உதாரணமாக தாய் தந்தையுடைய உறவு இருக்கிறது என்றால் வேறு ஒருவரை பார்த்து இவர் என் தாயை போல், இவர் என்னுடைய தந்தையை போல், இவர் என்னுடைய சகோதரரை போல, இவர் என்னுடைய சகோதரியை போல, இவர் என்னுடைய மகனை மகளை போல் என்று சொல்ல முடியும். ஆனால் இந்த திருமணத்தின் மூலமாக ஏற்பட்ட இந்த கணவன் மனைவி என்கின்ற உறவை யாரோடும் நம்மால் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. எந்த நபரை பார்த்தும் இவர் என் கணவரை போல் என்றோ, எந்த பெண்ணை பார்த்தும் இவள் என் மனைவியை போல் என்று சொல்வது உலகத்தில் அப்படி ஒரு நடைமுறை கிடையாது. அது எப்படி சொல்லப்பட்டால் இந்த உலகம் அதை தவறாக பார்க்கும். அப்படி யாரோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத ஒரு உன்னதமான உறவுதான் அந்த திருமண உறவு என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, ஒரு மனிதன் யார் திருமணத்தை முடிக்கிறாரோ, மன் தஸவ்வஜ ஃபகத் இஸ்தக்மல நிஸ்ஃபல் ஈமான், யார் திருமணத்தை முடிக்கிறாரோ அவர் தன்னுடைய ஈமானில் சரி பாதியை அவர் பூர்த்தி செய்து விட்டார்.
மீதமுண்டான பாதியிலே அவர் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது திருமணம் முடிக்காத வரை அவர் எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக, எவ்வளவு பெரிய சாலிஹீனாக, எவ்வளவு பெரிய நல்லடியாராக இருந்தாலும் கூட அவர் குறையுள்ள மனிதர் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு காட்டுகிறது. அதே நேரத்திலே இந்த திருமண உறவு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. யாரை திருமணம் முடிக்க வேண்டும், திருமணத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்போன்றான எல்லா வழிமுறைகளையும் இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறது. முதல் ஒரு விஷயம், மற்ற மதங்களை பொறுத்தவரை மற்ற கலாச்சாரங்களிலே திருமணம் என்பது ஒரு வழமை, திருமணம் என்பது ஆதத். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை திருமணம் என்பது ஒரு வழிபாடு, அது ஒரு இபாதத். திருமணம் முடித்தல் எப்படி தொழுகி தொழுவது, நோன்பு வைப்பது, ஜக்காத்து தருவது, ஹஜ்ஜு செய்வது, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, தான தர்மங்கள் செய்வது எல்லாம் வணக்க வழிபாடோ, அதே போல் திருமணம் முடித்தல் என்பதும் ஒரு வணக்க வழிபாடு என்று திருமணத்தையும் வணக்கமாக ஆக்கிய மார்க்கம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். அப்போ வணக்க வழிபாடு என்கின்ற பொழுது இந்த இஸ்லாம் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறதோ அந்த அடிப்படையில் தான் நாம் வணங்க வேண்டும். தொழுவ தொழ வேண்டும். ஃபஜர் எப்படி தொழணும், எவ்வளவு ரக்காத்து தொழணும் என்பதை இஸ்லாம் வழிகாட்டுகிறது. அந்த முறையிலே நாம் தொழுதால்தான் அது வணக்கமாக மாறும். ஃபஜரிலே தொழுகை கடமை என்பதற்காக நாம் நான்கு ரக்காத்துகளாக தொழுதாலோ மூன்று ரக்காத்துகளாக தொழுதாலோ அந்த இபாதத்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போன்றுதான் நிக்காஹ் என்பதும் ஒரு இபாதத். இஸ்லாம் எப்படி சொல்கிறதோ அந்த முறையிலே அது நடந்தால் மட்டும்தான் அது இபாதத்தாக மாறும். கண்ணியத்திற்குரியவர்களை, இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் திருமணத்தை மிகவும் எளிமையாக சொல்லப்போனால் இஸ்லாமிய அடிப்படையிலே ஒரு திருமணம் நடக்குமாயின் அந்த திருமணத்திலே பெண் வீட்டாருக்கு ஒரு நயா பைசா கூட செலவு இருக்காது. திருமணம் சார்ந்த அனைத்து செலவுகளும் அது ஆண் வீட்டாரைத்தான், மாப்பிள்ளை வீட்டைத்தான் சேரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுவாங்க, அஅதமுன் நிகாஹி பரக்கத்தன் ஐசருஹா மௌனத்தன். பரக்கத்தால் நிரம்பிய நிக்காஹ், அல்லாஹ்வினுடைய அபிவிருத்தியால் பெரிய நிக்காஹ் எதுவென்றால் செலவினத்தால் லேசாக சாதாரண செலவுகளோடு முடிக்கப்படக்கூடிய நிக்காஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நிக்காஹ் என்பது இஸ்லாமிய பார்வையில் அது ஒரு வணக்கமாகும். நாம் அதை நடைமுறையாக அல்லாமல் இபாதத்தாக நாம் அந்த நிக்காஹ்களை செய்ய வேண்டும். நம்முடைய இல்லத்தினுடைய நிக்காஹ்களையும் அப்படிதான் நடத்த வேண்டும். அதே போல இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை, மனித சமுதாயத்திற்கு அழகான ஒரு வழிகாட்டுதலை இந்த சூறாவிலே சொல்கின்றான். பொதுவாக நிக்காஹ் முடிந்தால் கணவன் மனைவிக்கு மத்தியிலே அவ்வப்பொழுது சில சண்டைகளும் சச்சரவுகளும் வருவது வழமை. இதிலே நபிமார்கள் கூட விதிவிலக்கு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இல்லற வாழ்க்கையிலேயும் கூட உம்மஹாத்துல் முஃமினீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களான முஃமின்களுடைய தாய்மார்களோடு சில நேரங்களிலே சில இல்லறத்தினுடைய ச செல்லமான சண்டைகள் நடந்திருக்கிறது. பொதுவாக கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை வந்தால் அதை எப்படி தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அழகான வழிகாட்டுதலை வல்ல ரஹ்மான் இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு அந்த வழிகாட்டுதலை நம் சமூகம் பின்பற்றாத காரணத்தினால் சமூகத்திலே நிறைய தலாக்குகள் அதிகமாகிவிட்டது. நிறைய தலாக்குகள் அந்த சமுதாயத்திலே அதிகரித்ததற்குண்டான காரணம் என்னவென்றால், இஸ்லாம் குரான் காட்டிய அந்த வழிமுறையை நாம் புறந்தள்ளிய காரணத்தினால் ஒன்றுமே இல்லாத சாதாரண பிரச்சனைகளுக்கெல்லாம் தலாக்கு வரை வந்து நிற்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் இன்றைய சமுதாயத்தில் ஏற்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக இஸ்லாத்தில் ஒரு விஷயம் ஹலால் என்று இருந்தால் அதிலே இறைவனுடைய கோபம் இருக்காது. இதுதான் ஹலாலினுடைய நியதி. ஆனால் ஒரு ஹலால், ஆனால் அதிலே அல்லாஹினுடைய கோபம் இருக்கிறது என்று சொன்னால் அது தலாக்கு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அபுகலுல் ஹலாலி அத்தலாக், அபுகலுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக். அல்லாஹ் தாலாவிடத்திலே ஹலால்லேயே மிக கோபமானது என்ன தெரியுமா? தலாக் என்று சொல்வார்கள். அந்த தலாக் இன்று சர்வசாதாரணமாக சமுதாயத்திலே நிறைய நடைபெறுவதற்கு காரணம் குர்ஆன் காட்டிய வழிமுறையிலே திருமணமும் அமையவில்லை, திருமணத்திற்கு அடுத்திருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கையும் அமையவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன்மார்களை பார்த்து சொல்லுவாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருன் லி அஹ்லி. உங்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள் மனைவிமாரிடத்திலே சிறந்தவர். உலகத்திலே யார் யாரிடத்திலோ நல்ல பெயர் வாங்குவது பெரியதல்ல, மனைவியிடத்திலே நல்ல பேர் வாங்கினால்தான் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவன்மார்களை பார்த்து சொன்னாங்க. மனைவிமார்களை பார்த்து சொன்னார்கள், லவ் குந்து ஆமுர அஹதின் அன் யஸ்ஜுத லி அஹதின் லகுந்து இம்ரஅத்தன் அன் தஸ்ஜுத லி ஜௌஜிஹா. நான் இந்த உலகத்தில் யாராவது ஒருவருக்கு இன்ன நபருக்கு சஜதா செய்யுமாறு கட்டளையிடுவதாக இருந்தால் ஒரு மனைவியை அவன் கணவனுக்கு சஜதா செய்யுமாறு நான் கட்டளையிட்டிருப்பேன் கட்டளை இடலை. அப்படி இருந்தால் மனைவியை கணவனுக்கு சஜதா செய்யுமாறு நான் கட்டளையிட்டிருப்பேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா, அப்போ ஒரு கணவன் எந்த அளவுக்கு மதிக்கப்பட வேண்டும், மனைவி எந்த அளவுக்கு கண்ணியம் தரப்பட வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிறார்கள். அப்படியும் அவருடைய வாழ்க்கையிலே ஏதாவது கசப்புகள் மனப்பிணக்குகள் வருகின்ற பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே முப்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அர் ரிஜாலு கவ்வாமூன் அலன் நிசா என்கின்ற வசனத்திலே அல்லாஹு தாலா பெண் பெண்களின் மீது ஆண்கள் ஆதிக்கம் உள்ளவர்கள், அவர்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லி காட்டி அவர்களிடத்திலே ஏதேனும் தவறுகள் வருகின்ற பொழுது அதை எப்படி களைய வேண்டும், முதலிலே அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும், அதற்கடுத்து படுக்கையிலே அவர்களை தள்ளி வைக்க வேண்டும், அதற்கடுத்து அவர்களை லேசாக அடிக்க வேண்டும் என்கின்ற படிப்படியாக வழிமுறைகளை அல்லாஹு தாலா காட்டுகிறான். அதையும் மீறி இருவர்களுக்கு மத்தியிலே ஒரு அன்பு ஏற்படவில்லை என்றால் இரு தரப்பை சார்ந்த நீதியான ஒரு ஆள் அவர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை நாட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த இந்த இரண்டு விஷயங்களை இன்றைய இஸ்லாமிய தம்பதிகள் பின்பற்றினார்கள் என்றால் நம் சமுதாயத்திலே தலாக் என்பது அறவே நிகழாது. எனவே அது போன்ற நிறைய திருமணம் சம்பந்தமான திருமணத்திற்கு அடுத்து இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வல்ல ரஹ்மான் இந்த சூறாவிலே சொல்லி காட்டியிருக்கிறான். சொல்லப்போனால் இந்த சூறா ஒரு சட்டத்தினுடைய கலை களஞ்சியம் என்றும் கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த சூறாவை இன்றைய தராவிலே ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா நாம் குரானை முறையாக விளங்கி குரானை அனுதினமும் ஓதி குரானோடு நம்முடைய தொடர்பை சரியாக்கி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.